ஆனா பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நடத்துகிற இந்த எண்மண் எண்மக்கள் யாத்திரைக்கு மக்கள் அதிகமா வருவாங்க, போக்குவரத்து இடையூறு ஏற்படும், அதனால நாங்க வந்து தடை செய்கிறோம் என்று சொல்லுவது இது ஏற்புடையதல்ல, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி. அப்ப இவர்கள் அனுமதிக்காவிட்டால் இது திமுகவுடைய ஆட்சியின் தோல்வியாக மக்கள் பார்க்கிறார்கள். திமுக பயந்து கொண்டிருக்கிறது. எப்படி டிஎம்கே ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3ன்னு போன பிறகு ஒவ்வொரு அமைச்சரா சிறைக்கு போக ஆரம்பித்து விட்டார்களோ, ஒவ்வொரு அமைச்சருக்கும் நடுக்கம் ஆரம்பித்து விடுகிறதோ, அது மாதிரி அடுத்த அதிமுகவிற்கு இந்த ஊழல் பட்டியல் வந்து விடுமோ என்ற பயம், அதுல என் பேர் வந்துடக்கூடாது, உன் பெயர் வந்துடக்கூடாது என்று இபிஎஸ் அவர்களில் ஆரம்பித்து அதிமுகவில் அமைச்சர்களாக இருந்த அத்தனை பேருக்கும் இருக்கிற அந்த அச்சம்தான் இப்படி தேவையற்ற விமர்சனங்களை வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் யாரோடு கூட்டணி சேர்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிற ஐயா இபிஎஸ் இன்னொரு பக்கம் தகர்ந்து கொண்டிருக்கிறார். அதிமுக சிதறி போய் நாலா பக்கமும் சுக்கல் சுக்கலாக இருக்கிறது. அப்ப அதையெல்லாம் வந்து இவர்கள் மறந்துவிட்டு ஒரு தனி மனிதனை தாக்குகிறார்கள் என்றால் அவர்கள் பயப்படுகிறார்கள். யாரை கண்டு ஒட்டுமொத்தமாக பயப்படுகிறார்களோ அந்த உண்மையான தலைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த சூழல்ல வேறு என்ன பேசுவதுன்னு அவர் யோசித்து யோசித்து பார்த்தாலும் பிரதமருடைய ஒவ்வொரு அடியும் வந்து இடி மாதிரி இருக்கு. திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து முதல் நடைபயணம் மேற்கொண்டு வந்தார். அந்த நடைபயணத்தின் மூலமாக ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா? ஏதாவது இடங்கள்ல அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றார்களா? அவருடைய வாக்கு சதவிகிதம் ஏதாவது உயர்ந்ததா? கிடையாது. இந்து மதத்தை வந்து விமர்சிக்கிற உதயநிதி போன்றவர்கள் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தினால் அவர்களோடு இணக்கம். அப்ப இது பாரத்தோட தானே இது. இந்த தேசத்தினுடைய பிரிவினைக்கு அவர் எவ்வளவு காரணமாக இருந்தார் என்பதையெல்லாம் பாராளுமன்றத்தில் ஆன் ரெக்கார்டாக பிரதமர் அவர்கள் எடுத்து வைக்கும் பொழுது அதற்கு எதிர்வினை ஆற்ற முடியாமல் மிகப்பெரிய கோழைத்தனமான முடிவு தான் இந்த மாதிரி மீண்டும் சாதிய ரீதியான விஷயங்களை எடுப்பது. இவர் இப்படி அதிகமாக பேசக்கூடிய நேரத்தில் மீண்டும் அவர் மீது வழக்குகள் பாயும். விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் ஒரு நடிகராக இருந்தவர். இப்பொழுது தன்னுடைய அந்த நடிகர் தொழிலை விட்டுவிட்டு நான் அரசியல்வாதியாக மாறப்போகிறேன், தமிழகத்திற்கு நல்லது செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். வரவேற்கிறோம். செயல்பாடுகள், அவருடைய கொள்கை, அவருடைய முடிவுகள் இவை அனைத்தும் நிச்சயமாக ஒரு அரசியல் களத்தில் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படும். அது எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நாங்கள் வரவேற்போம், அல்லது அவர் ஏற்புடையதற்கு இல்லாமல் மாற்றமாக ஏதாவது செய்தால் நிச்சயமாக விமர்சனம் செய்வோம்.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக சிறுபான்மை பிரிவின் தேசிய செயலாளர் திரு velloreibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், enmanenmakkal யாத்திரை பார்த்தீங்கன்னா சென்னை பகுதிகளில் அனுமதியின்றி நடைபெறுவதாக ஒரு விமர்சனம்லாம் வருகிறது சார். உங்களோட கருத்து என்ன?
அது விமர்சனம் மட்டுமல்ல, அதற்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், மிக அதிகமான கூட்டம் இருக்கிறது அப்படி என்பதெல்லாம் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம். ஒரு விதத்தில் இது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா இதே திமுகவினர் தான் சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சின்னு ஒன்று இருக்குதா, அது எங்கே இருக்குது, அது ஒரு சாமியார் கட்சி, அதை தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கவில்லை என்று சொல்வதோடு பாரதிய ஜனதா கட்சி வந்து பெருசாக ஒன்றும் தமிழகத்தில் கால் பதிக்கல என்றெல்லாம் வீராவேசம் பேசி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய ஆட்சியில் சென்னை நகரில் எண்மண் எண் மக்கள் என்ற இந்த யாத்திரை, மக்களுக்கான யாத்திரை, மாற்றத்திற்கான யாத்திரை, மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் தலைமையில் தமிழகம் முழுக்க நடந்த அந்த யாத்திரையின் நிறைவுக்காக இங்கே சென்னையில் வரக்கூடிய நேரத்தில் இவர்கள் தடுத்து சொல்லக்கூடிய காரணம்தான் பெரிய வியப்பாக இருக்கிறது. ஏன்னா அவர்கள் பார்த்து கொண்டிருக்காங்க, தமிழகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் சாறை சாறையாக அந்த யாத்திரையில் பங்கெடுக்கிறாங்க. அப்ப அந்த யாத்திரையில பங்கெடுக்கக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் புரட்சியும் மக்கள் கூட்டம் கூட்டமாக, குறிப்பாக தாய்மார்கள் அலையலையாக வருவதை பார்த்து இந்த அரசு சென்னையிலும் அந்த தாக்கம் இன்னும் பன்மடங்கு ஏற்பட்டால் அது மிகப்பெரிய திமுகவின் வீழ்ச்சிக்கு வித்திடும் என்ற பயம் வந்திருக்கிறது. அதனாலதான் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரியான போலியான காரணங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு அரசு இப்படிப்பட்ட யாத்திரையை சென்னையில் நடத்த வேண்டும் என்றால் அதற்கான உரிய பாதையை கொடுத்து, உரிய நேரத்தை கொடுத்து, அதற்கான போக்குவரத்தை சரி செய்து அந்த யாத்திரையை மேற்கொள்ள செய்ய வேண்டும். கடந்த காலங்களில் இது மாதிரி பல கட்சிகள் யாத்திரை செய்திருக்கிறது. பல்வேறு மிகப்பெரிய போராட்டங்களை அல்லது மிகப்பெரிய பொதுக்கூட்டங்களை இங்கு நடத்திய பொழுது இதே மாதிரி டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கு, மக்கள் ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் கூட அந்த பாதிப்புகள் இல்லாத அளவிற்கு சரி செய்து கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நடத்துகிற இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு மக்கள் அதிகமாக வருவாங்க, போக்குவரத்து இடையூறு ஏற்படும், அதனால நாங்கள் வந்து தடை செய்கிறோம் என்று சொல்லுவது இது ஏற்புடையதல்ல. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி. ஒரு அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு மக்களை சரி செய்து, போக்குவரத்தை சரி செய்து, எதிர்கட்சிகளுடைய ஜனநாயகத்தினுடைய வழியில் கொண்டு போகிற எல்லா விஷயங்களையும் அனுமதிக்க வேண்டும். அப்ப இவர்கள் அனுமதிக்காவிட்டால் இது திமுகவுடைய ஆட்சியின் தோல்வியாக மக்கள் பார்க்கிறார்கள். திமுக பயந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த பேரணியை இன்னும் சிறப்பாக மக்களிடத்தில் எப்படி கொண்டு செல்வது என்பதை பற்றி எங்களுடைய மாநில நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் எண்மண் எண் மக்கள் யாத்திரை சென்னை மக்களையும் சென்றடையும்.
சார், நீங்க பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதிகளை தொடர்ந்து சேவைகள்லாம் செஞ்சுட்டு வரீங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை அணியின் தேசிய தலைமை ஒவ்வொரு மாநிலங்களிலும் இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் எங்கு பெரும்பான்மையாக வசிக்கிறார்களோ அதுபோன்று 1 அல்லது 2 பாராளுமன்ற தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்கு தேசிய அளவில் பொறுப்புள்ளவர்களை அவங்கள அந்த நிர்வாகியாக போட்டு அதற்கு கீழே ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த பாராளுமன்றத்தில் தாமரையை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி என்பது தேசிய தலைமையினால் எனக்கு கொடுக்கப்பட்டு நிச்சயமாக அந்த தொகுதியை வெல்ல வேண்டும் என்ற பொறுப்பு இருப்பதினால மற்ற பாராளுமன்ற தொகுதிகளிலும் நான் கடுமையாக பிரச்சாரம் செய்கிறேன். ஒவ்வொரு மக்களையும் போய் சந்திக்கிறேன். பல இடங்களில் வந்து பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராட்டங்களை முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறேன். குறிப்பாக பாராளுமன்றத்தில் ராமநாதபுரம் வெல்ல வேண்டும் என்று நான் அதிகபட்ச அந்த அக்கறை காட்டுவதற்கு காரணம் தேசிய தலைமை எனக்கு அதை ஒரு பொறுப்பாக கொடுத்திருக்கிறது. அதனால் அங்கு இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொடர்ந்து பயணம் செய்கிறேன். விவசாயிகளை பார்க்கிறேன், ஏழை மக்களை பார்க்கிறேன், நலத்திட்டங்கள் கிடைக்காதவர்களை பார்க்கிறேன். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் போராடி செய்து கொண்டிருக்கிறோம். மக்களின் குறைகளுக்காக போராட்டங்களை நடத்துகிறோம், மாவட்ட ஆட்சியர்களை சந்திக்கிறோம். அது மட்டும் அல்லாம தொடர்ந்து நீங்க அங்க பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தண்ணீருக்கு மிக பற்றாக்குறையான மாவட்டம். யார் வந்தாலும் தண்ணீரை நாங்கள் பெற்று தருகிறோம் சொல்றாங்க. ஆனா மக்கள், குறிப்பாக பெண்களை பார்த்தீர்கள்னா அந்த தள்ளுவண்டி மாதிரி வச்சிருப்பாங்க. ஒரு 5 குடம் 6 குடம் அதில் பிளாஸ்டிக் குடங்களை வைத்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளிட்டு போய் அந்த தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அந்த தண்ணீர் கூட ஒரு சுத்தமான தண்ணீர் கிடையாது. அப்ப தூய்மையற்ற தண்ணீரை ஆண்டாண்டு காலமாக இவர்கள் குடித்து கொண்டு வருகிறார்கள். வரக்கூடிய எல்லா அரசுமே நாங்கள் செய்து தருவோம்னு சொல்றாங்க, யாரும் செய்து தரல. போன முறை அதிமுக அந்த வாக்குறுதி அளித்தார்கள். ஆனா அவர்கள் வந்து மத்திய அரசோடு இணக்கமா இல்லை, அதனால் அவர்கள் பெற்றுத்தர முடியல. பிறகு என்ன செய்தார்கள்? திமுக ஆட்சி வந்தது, நவாஸ்கனின்னு ஒருத்தர் ஜெயிச்சாரு, அவராவது பெற்று தந்தாரா? பெற்றுத்தரல. குறிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜான்ற ஒரு முஸ்லீம் தான் அங்க வெற்றி பெற்றார் அதிமுக சார்பில். அவர் வெற்றி பெற்ற உடனேயே மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல. அதே மாதிரி திமுகவிலையும் நவாஸ்கனின்னு ஒரு இஸ்லாமியர் வெற்றி பெறுகிறார், ஆனாலும் சொன்ன வாக்குறுதியை அவர் நிறைவேற்றல. இதற்கு காரணம் என்னன்னா, இவர்கள் பெரும்பான்மை அங்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள் என்பதையும் தாண்டி எந்த மக்களுக்கும் அவர்கள் செய்யல. ஆனா இதற்கு அடிப்படை நோக்கம் அவர்கள் ஊழல்வாதிகளுடைய கட்சியில் இருக்கிறார்கள், அவர்களும் சேர்ந்து ஊழல் செய்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்கள் என்பதையும் தாண்டி பெரும்பான்மை மக்களும் இன்றைக்கு ஆதரிக்கிறார்கள். எல்லா மக்களோடும் நான் ஒருங்கிணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கிறது. அங்கே நிறைய சமூகம் இருக்கிறாங்க, இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகம், முக்குலத்தோர் சமூகம் இருக்கிறாங்க, யாதவர் சமூகம் இருக்கிறாங்க, கோனார் சமூகம் இருக்கிறாங்க. எல்லா மக்களையும் சந்திக்கிறோம். சந்தித்து அவர்களுடைய குறைகளுக்காக போராட்டங்களை சந்திக்கிறோம், நலத்திட்டங்களை அவர்களுக்கு பெற்றுத் தருகிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை இன்னைக்கு ராமநாதபுரம் பாராளுமன்றம் ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக இந்த முறை தாமரை வெல்லும். நாங்கள் கேண்டிடேட் என்ற அடிப்படையிலேயோ அல்லது நாங்கள் வேட்பாளராக நாங்கள் தான் நிற்க வேண்டும் என்றோ அங்கு யாருமே முன்னிறுத்தி நிற்கப்படாமல் தாமரை வெல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் கணிசமாக மக்களை சந்தித்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மத்திய தலைமை நிச்சயமாக ஒரு சிறுபான்மை சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அவர்கள் தருவார்கள். அப்படி தருமேயானால் நிச்சயமாக மக்களுக்கான சேவையை ஊழலற்ற முறையில் உண்மையான ஒரு தேசபக்தியோடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் நிச்சயமாக நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களோடு இணைந்து பணி செய்யக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பாக அதை கருதி நிச்சயம் நான் அந்த வழியில் தொடர்வேன்.
டிஆர் பாலு பார்த்தீங்கன்னா அன்ஃபிட்னு பேசுனது தான் வந்து பல்வேறு விமர்சனங்கள்லாம் வருகிறது. உங்களோட பார்வை என்ன சார்? அதுல annamalaiக்கு அவர் பதிலடி கொடுத்துற விதமா பார்த்தீங்கன்னா என்னோட தகுதி தரம் என்ன, நான் அவருக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்லாம் சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
டிஆர் பாலுவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மன்னர் பரம்பரையிலிருந்து வந்திருக்கிறாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் வந்த அந்த வழியை அவர் யோசித்து பார்த்தால் இது மாதிரிலாம் பேச மாட்டார். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பாருங்களேன், திமுகவுடைய ஒவ்வொரு குடும்பங்களாக எடுத்து பார்த்தால் டிஆர் பாலு இருக்கிறார். இன்றைக்கு அவருடைய மகன் எதுவாக இருக்கிறார்னா டிஆர்பி ராஜா வந்து அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு என்ன தகுதி இருக்கு? அவருக்கு ஒரே தகுதி என்னன்னா டிஆர் பாலுவுடைய மகன், அதனால் அமைச்சரே தவிர அவர் அமைச்சரவையில் ஏதாவது சாதித்திருக்கிறார்? அன்ஃபிட். அவர் வந்து வந்த பிறகு எத்தனையோ நாடுகள்ல இருந்து முதலீட்டாளர்களை கொண்டு வந்து பெருசு பெருசாக எதை எதையோ நடத்துகிறேன் என்று சொன்னார். இது வரைக்கும் வந்த முதலீடுகள் என்ன? பிற மாநிலங்களோடு குஜராத்தோடும் உத்தரப்பிரதேசத்தோடும் ஒப்பிடும் பொழுது தமிழகத்தினுடைய முதலீடு என்பது மிக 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 குறைவு. அப்போ ஒரு அன்ஃபிட்டான ஒரு மகனை ஒரு அமைச்சராக ஆக்கி அவர்கள் ஆளக்கூடிய அந்த மன்னர் பரம்பரையில இவர்கள் குட்டி மன்னர்களாக இருக்கிறார்கள் என்றால் இதை வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்குமா எதிர்க்காதா? அதே மாதிரி நீங்க பாருங்க, திண்டுக்கல்ல ஐ பெரியசாமின்னு இருக்கிறாரு, அவர் அமைச்சர். அவர் புள்ள பார்த்தீங்கன்னா செந்தில்குமார்னு இருப்பார், அவர் எம்எல்ஏ இருக்கிறார். இவர் எம்எல்ஏ இருந்து என்ன செஞ்சார் அந்த மக்களுக்கு, என்ன சாதனை ஏதாவது யாருக்காச்சும் தெரியுமா? ஆனா ஒரே விஷயம் என்னன்னா ஐ பெரியசாமிக்கு பிள்ளையாக இருக்கிறார். அவர் ஒரு அன்ஃபிட்டான எம்எல்ஏ செந்தில்குமார். ஐ பெரியசாமி அன்ஃபிட்டான அமைச்சர்னு வச்சுக்கோங்க. அந்த மாவட்டம் முழுக்க நேற்று தான் நான் சுற்றுப்பயணத்தில் இருந்தேன், அந்த மக்கள்லாம் கொதித்து போயிருக்கிறார்கள். அதே மாதிரி கீதா ஜீவன் இருக்கிறார். அவர் யார்? அவர் அவங்க அப்பா வந்து அமைச்சராக இருக்கிறார் என்று பெரியசாமி. அதனால கீதா ஜீவன் வந்து அமைச்சர்னா, இந்த கீதா ஜீவன் வந்து மிகப்பெரிய குற்ற வழக்குல சம்பந்தமுடையவர், அநேகமா சிறை செல்லக்கூடிய அமைச்சர்கள் அவருடைய பட்டியலும் இருக்கிறது. ஆனா இவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள். அப்ப தொடர்ந்து நீங்கள் பாருங்க, திமுகவுடைய எல்லா அமைச்சர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அன்ஃபிட் அமைச்சர்களாக, அன்ஃபிட் எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க. அதனுடைய மிகப்பெரிய ஒரு கோபுரமா நீங்க பார்க்கணும்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க பார்க்கலாம். அவர் அமைச்சராக இருந்து இதுவரைக்கும் என்ன சாதிச்சிருக்கிறார், என்ன வந்து மக்களுக்கான நலனை கொண்டு வந்திருக்கிறார்? ஒண்ணுமே கிடையாது. ஒரு வெள்ளம் வந்துட்டா சினிமா பட டைரக்டரை பக்கத்துல கொண்டு போய் வச்சுக்கிட்டு அதை வந்து ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி மாறுறது. வெள்ளம் வந்து மக்களெல்லாம் தவித்து கொண்டிருக்கும் போது அவரே பேட்டி கொடுக்கிறார், எங்க தந்தையார் சொன்னாரு சீக்கிரம் போய் நீ பாருன்னு. நான் அப்பதான் 7 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன் வேக வேகமா. அப்ப அவர் 70 7 மணிக்கு அதுதான் வேகமா.
இவர்களெல்லாம் வசதி படைத்தவர்கள், தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடியவர்கள், சில்வர் ஸ்பூன் ஃபேமிலி அவர்கள். இவர்கள் வந்து எங்களை சொல்லுவதற்கு என்ன யோகியதை இருக்கு? ஒரு தலித் சமூகத்திலிருந்து இன்றைக்கு வந்திருக்கிறார் என்றால் அந்த சமூகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி முக்கியத்துவம் தந்திருக்கிறது, இன்றைக்கு மத்திய மந்திரியாக ஆக்கியிருக்கிறது என்றால் அதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பட்டியல் சமூகத்தை திரு TR Balu இழிவுபடுத்துகிறார். அதெல்லாம் தாண்டி எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களை சொல்றார். அவரு ஏன் தராதரம் என்ன, ஏன் லெவல் என்ன அப்படின்னா உண்மையிலுமே அவருடைய லெவல் பெருசு தான். சாராய சாம்ராஜ்யத்தை மிகப்பெரிய ஆலைகளை நிறுவி அதன் மூலமாக பல்லாயிரம் கோடிகளை சம்பாதிக்கிறார்னா அது எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை எல்லாம் வந்து அமைச்சர்களாக கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக ஆக்குகிறார் என்றால் அந்த மாதிரி திறமை வந்து எங்க மாநில தலைவர் annamalai அவர்களிடத்துல கிடையாது. அதே போன்று TR Balu அவர் பெயரில் எத்தனை ஊழல் இருக்கிறது என்பதை இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார் எங்களுடைய மாநில தலைவர். அப்ப இந்த ஊழல் செய்து மக்களை ஏமாற்றி வஞ்சிக்கிற TR Balu மாதிரியான தகுதி எங்க மாநில தலைவருக்கு கிடையாது. அவர் எளிமையானவர் தான். அவர் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான். இன்றைக்கும் அவர் அரசியலை தாண்டி ஒரு விவசாயியாகத்தான் தன்னை பரிணமிக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒருவரை இந்த கேடுகட்ட TR பாலுவோடு போய் சேர்ப்பது என்பது நாங்களே அருவருக்கத்தக்க விதமாக பார்க்கிறோம். பதில் சொல்ல முடியாத திராணியற்ற TR Balu போன்றவர்கள் தான் இது போன்ற ஒரு வன்மமான விமர்சனத்தை மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் மீது வைக்கிறார்கள். எங்களுடைய மத்திய இணையமைச்சர் திரு டாக்டர் எல் முருகன் அவர்கள் மீது வைக்கிறார்கள். இந்த விமர்சனங்களை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அகந்தை, இவருடைய மமதை, இவர்களுடைய திமிர் பேச்சு, இவை அத்தனைக்கும் 2024 மிகப்பெரிய பதிலடியை தமிழக மக்கள் தருவார்கள். தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தாமரையின் பக்கம் நிற்பார்கள். மோடி எங்களுக்கு தேவை என்பதில் ஒட்டுமொத்த குரல் தமிழகத்திலிருந்து எதிரொலிக்கும். அதை நிச்சயமாக இந்த திமுக உள்ளிட்ட கட்சிகள் பார்ப்பார்கள்.
சார், annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா லேகியம் விற்பவர் போல பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு, அதிமுக முன்னாள் அமைச்சர். உங்களோட கருத்து என்ன சார்?
விமர்சனங்கள் இன்றைக்கு ஒரு தனி மனிதனை அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி இருக்கிறார் என்றால் எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களை தான். ஏன்னா அவர் வந்து எந்த கட்சியும் பாகுபாடுலாம் பார்க்கறதில்ல. அது அண்ணா திமுகவா இருக்கட்டும், அல்லது திமுகவா இருக்கட்டும், அல்லது திருமாவளவன் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், அல்லது கடவுள் மறுப்பை சொல்லக்கூடிய திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாவற்றையும் சாட்டையை சுழற்றி அடிச்சு துவம்சம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கதறுகிறார்கள். வேற ஒண்ணும் இல்லை, பதில் சொல்லணும் இல்லைங்க. இப்போ அதிமுக என்ன ஊழல் செய்திருக்கிறது அடுத்து அடிக்க ஆரம்பித்து விட்டார் என்ற பயம் அவர்களுக்கு வந்துருச்சு. எப்படி DMK file 1, file 2, file 3ன்னு போன பிறகு ஒவ்வொரு அமைச்சரா சிறைக்கு போக ஆரம்பித்து விட்டார்களோ, ஒவ்வொரு அமைச்சருக்கும் நடுக்கம் ஆரம்பித்து விடுகிறதோ, அது மாதிரி அடுத்த அதிமுகவிற்கு இந்த ஊழல் பட்டியல் வந்து விடுமோ என்ற பயம், அதுல என் பேர் வந்துடக்கூடாது, உன் பெயர் வந்துடக்கூடாது என்று EPS அவர்களில் ஆரம்பித்து அதிமுகவில் அமைச்சர்களாக இருந்த அத்தனை பேருக்கும் இருக்கிற அந்த அச்சம்தான் இப்படி தேவையற்ற விமர்சனங்களை வைக்கிறார்கள். விமர்சனங்களை தாங்கி அதை எதிர்கொள்ளக்கூடிய திறன் எங்களுக்கு இருக்கிறது. அதனால இவர்கள் எதை பேசினாலும் நாங்கள் இவர்களுடைய இந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்வதை விட இவர்களுடைய ஊழல்களை, இவர்கள் திறனற்ற ஆட்சி நடத்தியதை, திமுகவுக்கு பங்காளிகளாக இவர்கள் இருக்கிறார்களே தவிர ஒரு மாற்றத்தை மக்களுக்கு ஏற்படுத்தி தமிழகத்தை முன்னேற்றத்தின் பக்கம் கொண்டு போவதற்கு இவர்கள் லாயக்கு கிடையாது என்பதை எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai பகிரங்கமாக, மிக பக்குவமாக, மிக தெளிவாக, கண்ணியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு அதை எதிர்கொள்ள முடியாத காரணத்தினால் திரும்ப திரும்ப இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தான விமர்சனத்தை வைக்கிறார்கள். அதுல திமுகவும் அதிமுகவும் நாங்கள் பெருசா பாகுபாடு பார்க்கல, ரெண்டு பேரும் ஒரே அம்பை ஏவுகிறார்கள். அந்த அம்பை எவ்வாறு தடுக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு தெரியும். பிரம்மாஸ்திரத்தை எப்பொழுது பயன்படுத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களுக்கு தெரியும். நிச்சயமாக எங்களுடைய அந்த முன்னோக்கக்கூடிய பாதை மிக தெளிவாக இருக்கிறது. நாங்கள் மக்களோடு தொடர்பில் இருக்கிறோம், அவர்கள் பணத்தோடு தொடர்பில் இருக்கிறார்கள். மக்கள் மாண்புக்குரியவர்கள், நிச்சயமாக தாமரைக்கு வாக்களிப்பார்கள்.
சார், இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடு பயணம் குறித்து வெள்ளரிக்கை வந்து annamalai அவர்கள் கேட்டிருந்தாரு. அதுக்கு RS Bharathi சொல்றாங்க, உங்களுக்கு வெள்ளரிக்கையும் கிடையாது வெள்ளரிக்காவும் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உங்களோட நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, இங்கிட்டு உதயகுமார் வந்து சொல்றாரு, அதாவது நாங்கள் வந்து annamalai லேகியம் விற்கிறவராக பார்க்குறோம் அப்படின்னு. இந்த பக்கம் RS Bharathi சொல்றாரு, அவர் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், வெள்ளரிக்கை கேட்டாலும் கொடுக்க மாட்டோம்னு. இந்த பக்கம் TR Balu சொல்றாரு, ஏன் தகுதி என்ன? ஒரு மனுஷனுக்கு மனுஷன் தகுதி பார்க்கிறார்கள். இவங்க தான் சமூக நீதி பேசுறவங்க, இவங்க தான் சமத்துவம் பேசுறவங்க. அப்ப இப்படிப்பட்ட விமர்சனங்களை நீங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த 6 மாத காலமாகவே அது அதிமுகவை திமுகவை திரும்ப திரும்ப திரு annamalai அவர்கள் மீது வைக்கிற விமர்சனம் என்பது தனி மனித தாக்குதல், வன்மத்தோடு தாக்குதல். அதுல எந்த அரசியல் ரீதியான எதிர்கருத்துக்கு பதில் சொல்ற அந்த ஒரு நிலையே நீங்க பார்க்க முடியாது. இது ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க அப்படி திருப்பி அடிக்கிற ஒரு நிலையை எப்பயும் மேற்கொள்ள மாட்டோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு கண்ணியத்தை சொல்லி தந்திருக்கிறது, அரசியல் நாகரீகத்தை சொல்லி தந்திருக்கிறது. அதனால எங்களுடைய நோக்கம் இந்த ஊழல்வாதிகளிடத்திலிருந்து தமிழக மக்களை காக்க வேண்டும், சாராய பிடியிலிருந்து தமிழக மக்களை காக்க வேண்டும், கடனாளிகளாக இந்த தமிழக மக்களை மாற்றிக்கொண்டிருக்கிற ஆண்ட ஆளும் கட்சிகளிடத்திலிருந்து தமிழக மக்களை காக்க வேண்டும். அதற்காக எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களின் தலைமையில மிகச்சிறந்த மாற்றத்தை இன்றைக்கு நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற குரல் தமிழகம் முழுக்க இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ற மாபெரும் தலைவனை, உன்னதமான ஊழலற்ற உத்தம தலைவனை முன்னிறுத்தி நாங்கள் வாக்கு கேட்கிறோம். இவர்கள் யாரை வைத்து வாக்கு கேட்பார்கள்? யாரை முதலில் பிரதமர் என்று சொல்லுவார்கள்? அப்போ ஹிந்தி கூட்டணி ஒரு பக்கம் சரிந்து சல்லடையாக போய்விட்டது, இன்னொரு பக்கம் யாரோடு கூட்டணி சேர்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறார் ஐயா EPS இன்னொரு பக்கம் தகர்ந்து கொண்டிருக்கிறார். அதிமுக சிதறி போய் நாலா பக்கமும் சுக்கல் சுக்கலாக இருக்கிறது. அப்ப அதையெல்லாம் வந்து இவர்கள் மறந்துவிட்டு ஒரு தனி மனிதனை தாக்குகிறார்கள் என்றால் அவர்கள் பயப்படுகிறார்கள். யாரை கண்டு ஒட்டுமொத்தமாக பயப்படுகிறார்களோ அந்த உண்மையான தலைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். annamalaiயின் தலைமையில் மோடிஜி அவர்களுடைய மகத்தான ஆளுமையின் கீழ் பாரதம் வெல்லும், தமிழகமும் வெல்லும்.
சார், மாநில அரசுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பாரபட்சம் பார்த்து நிதி ஒதுக்குறதுல இருந்து பாரபட்சம் பார்க்குதா சொல்லி கருப்பு கொடி ஏந்திலாம் போராட்டம்லாம் பண்றாங்க எம்பிக்கள்லாம். உங்களோட கருத்து என்ன சார்?
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு கடைசியாக வந்த கேலோ இந்தியாவுடைய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அதற்கு முந்தைய திருச்சியில் நடந்த நிகழ்வாக இருக்கட்டும், எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் தமிழகத்திற்கான பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதோடு இந்த திமுகவினர் சொல்ற தொடர் பொய்கள் இருக்குல்ல, எங்களுக்கு வந்து மத்திய அரசு பாரபட்சம் காட்டுகிறது, சரியாக நிதி ஒதுக்கலன்ட்டு, அதற்கு ஒவ்வொரு முறையும் அவர் சவுக்கடி கொடுத்துட்டு தான் போறார். ஒவ்வொரு முறையுமே கடந்த 10 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் என்ன உதவி செய்திருக்கிறார்களோ இந்த தமிழகத்திற்கு நிதி உதவி, அதை விட 4 மடங்கு 5 மடங்கு மிகப்பெரிய அளவிற்கு நிதி உதவி செய்யப்பட்டு இருக்கிறது. சாலை மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, நீர் வசதி செய்யப்பட்டிருக்கிறது, உள்கட்டமைப்புக்கான உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறது, மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பொழுது உடனடியாக நிதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் ஆதாரத்தோடு சொன்னாலும் காது கேட்காதவனை போல் நடித்து கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பொய்யை சொல்லுவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai புள்ளி விவரத்தோட பல இடங்களில் இதை பேசியிருக்கிறார். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க எல்லா இடத்திலும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதை கடந்த 10 ஆண்டு காலத்தினுடைய காங்கிரஸ் ஆட்சியினுடைய நிதி உதவியும் இன்றைய 10 ஆண்டு கால பாரத பிரதமர் அளித்த தமிழகத்திற்கான நிதி உதவியும் நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு பெரிய தேவை வந்து இன்னைக்கு அவசியம் ஏற்படாது. கூகுளில் நீங்க சர்ச் பண்ணா கிடைச்சிரும். இப்போ அதுலேயே தெரியும் 4 மடங்கு 5 மடங்கு அதிகம் கொடுத்தும் இவர்களுடைய அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது என்றால் அவர்கள்ட்ட எதிர்ப்பு சொல்வதற்கோ அல்லது பாரத பிரதமர் ஊழல் செய்து விட்டார் அல்லது மத்திய அமைச்சரையில் இந்த ஊழல் நடந்துருச்சுன்னு சொல்றதுக்கோ ஆயுதங்கள் இல்லை. அதனால் மீண்டும் மீண்டும் இப்படி மதவாதத்தை பேசுவார்கள். அல்லது திமுக எடுக்கிற அடுத்த ஆயுதம் என்பது நிதி கொடுக்கல, அல்லது எங்களுக்கு தமிழை வந்து இவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்று. இதெல்லாம் பழைய பஞ்சாங்கம், இதெல்லாம் ஊதி தள்ளி ஆகிவிட்டது. மக்கள் புரிந்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த முறை திமுகவிற்கு எதை சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை, அதனால் எதையாவது உளறுகிறார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை.
ராகுல் காந்தி வந்து அந்த பாத யாத்திரையில பேசுறாரு, பிரதமர் மோடி வந்து ஓபிசி அல்ல என்று பேசுறாரு சார். மீண்டும் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையா வந்து பேசுறாரு. என்ன சார், என்ன காரணமா இருக்கும்?
திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து முதல் நடைபயணம் மேற்கொண்டு வந்தார். அந்த நடைபயணத்தின் மூலமாக ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா? ஏதாவது இடங்கள்ல அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றார்களா? அவருடைய வாக்கு சதவிகிதம் ஏதாவது உயர்ந்ததா? கிடையாது. ஏன்னா அவர் பாரத் ஜோடோ யாத்திரை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். பாரத் ஜோடோ யாத்திரைன்னு பேர் வச்சிருக்கிறார். ஆனா பாரதத்தை உடைக்கும் யாத்திரையும் இந்த பாரதத்தை பிரிவினையை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களோடு கைகோர்த்து திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு இணக்கமாகி இந்து மதத்தை வந்து விமர்சிக்கிற உதயநிதி போன்றவர்கள் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தினால் அவர்களோடு இணக்கம். அப்ப இது பாரத்தோட தானே. இது பாரதத்தினுடைய நம்பிக்கை யார் உடைக்கிறார்களோ அவர்கள் திமுகவினராக இருந்தால் அவரோட ராகுல் காந்தி சேர்த்துக்குவார். அதே மாதிரி பாரதத்தினுடைய பெருமைகளை வந்து யாரெல்லாம் இழிவுபடுத்துகிறார்களோ, காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி பயங்கரவாத ஒரு சில தத்துவங்களை கொண்டிருக்கக்கூடியவரோட அவர் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார். பிறகு அவருடைய ஆளுமை தன்மை என்பதை அந்த காங்கிரஸ் கட்சியிலே பார்த்ததுனால தான் அவரை புறக்கணித்து விட்டார்கள். இவர் தலைவருக்கே லாயக்கு கிடையாது. அதனாலதான் வேற ஒரு தலைவரை வந்து போட்டு கார்கே அவர்கள் இன்றைக்கு தலைவராக இருக்கிறார். அவருமே பாவம் தவித்துக் கொண்டு இருக்கிறார். இந்த சூழல்ல வேறு என்ன பேசுவதுன்னு அவர் யோசித்து யோசித்து பார்த்தாலும் பிரதமருடைய ஒவ்வொரு அடியும் வந்து இடி மாதிரி இருக்கு. அவருடைய அந்த வாதங்கள், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த தேசம் சந்தித்த பின்னடைவு, அதே போன்று முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன மாதிரியான ஒரு பின்னடைவுத்தனத்தை வந்து பல நேரங்களில் பேசியிருக்கிறார், இந்த தேசத்தினுடைய பிரிவினைக்கு அவர் எவ்வளவு காரணமாக இருந்தார் என்பதையெல்லாம் பாராளுமன்றத்தில் ஆன் ரெக்கார்டாக பிரதமர் அவர்கள் எடுத்து வைக்கும் பொழுது அதற்கு எதிர்வினை ஆற்ற முடியாமல் மிகப்பெரிய கோழைத்தனமான முடிவு தான் இந்த மாதிரி மீண்டும் சாதிய ரீதியான விஷயங்களை எடுப்பது. இவர் இப்படி அதிகமாக பேசக்கூடிய நேரத்தில் மீண்டும் அவர் மீது வழக்குகள் பாயும். ஆல்ரெடி இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு முறை தடுக்கப்பட்டு நீதிமன்றத்தால் உத்தரவு கொடுக்கப்பட்டு பிறகு இப்போ தடை செய்யப்படலை. அது அவர் வந்து அதுல குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அதனால் எதிர்காலத்தில் அவர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு கூட தகுதியற்ற நிலையில் ஆகிவிடுவார் என்பதுதான் நிதர்சன உண்மை. மக்கள் இருக்கிறாங்க, முடிவு அவர்கள் சொல்வார்கள்.
சார், விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியிருக்காரு. இதனால வந்து பாஜக வந்து ஒரு சர்க்கிள் ஏற்படும் சொல்லிட்டு ஊடகங்கள்ல இணையத்தெல்லாம் ஒரு செய்திகள்லாம் பரவப்பட்டு வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு சித்தாந்த அடிப்படையில் உள்ள கட்சி. ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு நடிகர்களை பின்புலமாக வைத்து ஆரம்பிக்கப்படும், அல்லது அவருக்கு முன்னால் ஒரு தலைவர் இருந்திருப்பார், அவர் விட்டுட்டு போனதுனால அந்த கட்சி ஒரு தலைமைத்துவத்துக்கு ஒரு கூட்டம் சேருவாங்க, அல்லது முன்னாள் முதல்வராக இருப்பார், பிறகு அவருக்கு பிறகு இன்னொருத்தரை அந்த கட்சியாக வைப்பாங்க, அல்லது குடும்ப ஆட்சி அப்படின்னு பல்வேறு விஷயங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த எந்த லிஸ்ட்லையுமே சேராது. ஒரு தனித்துவமான கட்சி, பார்ட்டி டிஃபரண்ட் சொல்றோம் இல்லையா, எல்லா கட்சியை விட இது மாறுபட்டது. ஏன்? இதனுடைய கொள்கை என்பது நேஷன் ஃபர்ஸ்ட். எங்களுக்கு சொல்லித்தரது என்ன, இந்த கட்சியில் இணைந்த பிறகு தேசம் முதன்மையானது, பிறகு பார்ட்டி செகண்ட், பார்ட்டி தான் வந்து எங்களுக்கு இரண்டாவதாக இருக்கும், மூன்றாவது தான் எங்களுடைய நலன். நாங்கள் இந்த தேசத்திற்காக செய்வது, கட்சிக்காக செய்வதை தாண்டி இந்த கட்சியின் மூலமாக எங்களுக்கான அங்கீகாரம். இப்படி ஒரு கட்சி எங்கேயாவது இருக்கா? நீங்க எந்த கட்சியை பார்த்தாலும் முதல்ல அவர்களின் நலன், பிறகு கட்சியின் நலன், பிறகுதான் தேசத்தின் நலன். அப்படியே நேர் மாற்றமாக இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க.
இந்த சித்தாந்தத்தை கொண்ட எங்களால் எப்பொழுதுமே நீடித்து பயணிக்க முடியும். வெற்றி தோல்வியை பற்றி நாங்கள் கவலைப்படுவதே இல்லை. ஏன்னா கடந்த காலத்துல மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோட ஜனசங்கம் என்ற காலத்தில் ஆரம்பித்தது. இன்றைக்கு 303 பாராளுமன்ற உறுப்பினர்கள், வரக்கூடிய தேர்தலில் 400 தாண்ட போகக்கூடிய ஒரு கட்சி. அதற்கு காரணம் என்ன? இதனுடைய சித்தாந்தம், நீடித்த உழைப்பு, அர்ப்பணிப்பு, தேசத்திற்காக முதன்மைப்படுத்துதல், இதெல்லாம் எங்களுடைய கொள்கை. அதனால் இவர் வந்துட்டா அது வீக் ஆயிரும், இல்லை இவர் வந்துட்டதுனால ஓட்டு இழந்துரும் அப்படின்ற கவலை எங்களுக்கு கிடையாது. விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் ஒரு நடிகராக இருந்தவர். இப்பொழுது தன்னுடைய அந்த நடிகர் தொழிலை விட்டுவிட்டு நான் அரசியல்வாதியாக மாறப்போகிறேன், தமிழகத்திற்கு நல்லது செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். வரவேற்கிறோம். யார் அரசியலுக்கு வந்தாலும் இது ஜனநாயக மாண்பு, வரவேற்பது நிச்சயமாக நாங்கள் வரவேற்கிறோம். எதிர்வரக்கூடிய காலத்தில் அவர் முன்னெடுக்கிற செயல்பாடுகள், அவருடைய கொள்கை, அவருடைய முடிவுகள், இவை அனைத்தும் நிச்சயமாக ஒரு அரசியல் களத்தில் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படும். அது எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நாங்கள் வரவேற்போம். அல்லது அவர் ஏற்புடையதற்கு இல்லாமல் மாற்றமாக ஏதாவது செய்தால் நிச்சயமாக விமர்சனம் செய்வோம். இப்பொழுது விஜய் அவர்கள் வருவதை நிச்சயமாக வரவேற்கிறோம்.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை வந்து தமிழகத்துல வந்து எதிர்க்க காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒரு சில மாநிலங்கள்ல எதிர்க்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த நிலையில் பாராளுமன்றத்தோடு சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை வைத்தால் பல மாநிலங்கள்ல ஊழல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுடைய அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் வரமாட்டாங்க. இப்போ திமுகவுடைய ஆட்சி இங்கே நடக்குது. இந்த ஆட்சியை இப்போ கலைச்சிட்டு மீண்டும் பாராளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தல் வைத்தால் பாரதிய ஜனதா கட்சி தான் வரும். நாங்கள் தான் மாநிலத்திலும் ஆட்சி அமைப்போம். இது எல்லாருக்கும் தெரியும். அதனால அவங்க பயப்படுறாங்க. அதே மாதிரி மேற்கு வங்கத்தை எடுத்துக்கங்க, அங்கேயும் அதுதான் நிலைமை. அங்கேயும் ஆட்சியை கலைக்கப்பட்டு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் ஆட்சிக்கு வரும். சமீபத்தில் கூட நான் வந்து மேற்கு வங்கத்துக்கு போயிருந்தேன். பெரும்பான்மை மக்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறாங்க. இது 2024 நாங்கள் உறுதிப்படுத்துவோம். அதனால இப்படி ஒரு சில மாநிலங்கள்ல இந்த பயம் இருப்பதனால் எதிர்க்கிறார்களே தவிர, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது முறையாக ஒரு கமிட்டி போடப்பட்டு முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கிற திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில அதனுடைய ஆய்வறிக்கைகள் விரைவில் சமர்ப்பிக்கப்படும். அது சம்பந்தமாக எலெக்ஷன் கமிஷன் முடிவு செய்யும், மத்திய அரசு முடிவு செய்யும். அது பல்வேறு கட்டங்களான நிகழ்வுகள். அது அப்படி வந்தால் அது தேசத்திற்கு நலன் என்பதை தேர்தலுடைய கமிஷனும் சொல்லியிருக்கிறது, மக்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நல்ல முடிவு எதுவாக இருந்தாலும் அதை மத்திய அரசு செய்யும்.
சார், தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.